தேசத்துல வருகிற ஆபத்துகள், தேசத்துல வருகிற அழிவுகள், பேரழிவுகள், இதுல ரெண்டு இருக்கு. ஒன்னு தேவனால வருவது, இன்னொன்று சாத்தானால வருவது. அப்ப இதுக்கு ஒரு டைப்பா ஜெபம் பண்ணணும், அதுக்கு ஒரு டைப்பா ஜெபம் பண்ணணும். மூன்றில் முதல் ஜெபம் எப்படிப்பட்ட ஜெபம், இந்த இந்த ஜெபத்தை ஜெபிக்கிறவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பார்க்க போறோம். வாக்குத்தத்தங்களுக்காக பண்ணுகிற ஜெபம். இப்ப நான் வந்து ஒரு வாக்குத்தத்தத்துக்கு ஜெபம் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அந்த வாக்குத்தத்தத்துக்கு ஜெபம் பண்றவங்க எப்படி இருக்கிறவனுடைய வாயிலிருந்து வாக்குத்தத்தத்துக்காக பண்ற ஜெபம் புறப்பட்டா அது பரலோகத்துக்கு போகும் என்பதை நம்ம முதல்ல தெரிந்து கொள்ளணும். கர்த்தருடைய வாக்குத்தத்தம் அது ரொம்ப முக்கியமானது. தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. இந்த வாக்குத்தத்தங்கள் தனி நபருக்கான வாக்குத்தத்தமாக இருக்கலாம், ஒரு தேசத்துக்கான வாக்குத்தத்தமாக இருக்கலாம், ஒரு இனத்துக்கான வாக்குத்தத்தமாக இருக்கலாம், ஒரு குடும்பத்துக்கான வாக்குத்தத்தமாக இருக்கலாம். வாக்குத்தத்தம் கொடுத்துட்டா நாம் அந்த வாக்குத்தத்தத்தை ஜெபித்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வாக்குத்தத்தத்துக்கு நம்ம ஜெபிக்கணும். அந்த வாக்குத்தத்தத்துக்கு ஏற்ற கிரியைகளை நம்ம செய்யணும். வாக்குத்தத்தம் என்றால் என்ன? தேவன் நமக்கு கொடுக்க போகிற நன்மையை முன்பாகவே நமக்கு சொல்லிவிடுவதற்கு பேர் தான் வாக்குத்தத்தம். கிளைமாக்ஸை முதலே சொல்லிடுவார், அதுக்கு பேர் தான் வாக்குத்தத்தம். திடீர்னு கொண்டாந்து நிறுத்துறது இல்லை. நான் உனக்கு தரப்போகிறேன், தேவன் செய்ய போகிற நன்மையை அட்வான்ஸா முன்னாலே நமக்கு சொல்லிட்டா அதுக்கு பேர் வாக்குத்தத்தம், ப்ராமிஸ். இந்த வாக்குத்தத்தங்கள் கர்த்தர் ஏன் முன்னாலே சொல்றாருன்னு கேட்டா, நீங்கள் உங்களுக்கு என்ன தரப்போகிறேன்னு கர்த்தர் சொன்னாரோ அதை இலக்காக வைத்துக்கொண்டு நீங்கள் செயல்படுவதற்காகத்தான் கர்த்தர் முன்னாலே சொல்லுகிறார். அப்படி இல்லாட்டா இதா இருக்குமா, அதா இருக்குமா, அதா இருக்குமா, நீங்க பார்க்கறது மேலெல்லாம் ஆசைப்படுவீங்க. கர்த்தர் சொல்லிடுவார், அப்பா உனக்கு இதுதான், இந்தியாவுக்கு இதுதான், இந்த தேசத்துக்கு இதுதான், இதான் வாக்குத்தத்தம், இதான் எய்மு, உனக்கு முன்னால வைத்திருக்கக்கூடிய இலக்கு, அதை நோக்கி நீ போ, உனக்கு அது வாய்க்கும் அப்படின்னு கர்த்தர் சொல்லிட்டா அது பேர் வாக்குத்தத்தம். ஏன் அவர்கள் சொல்லுகிறாருன்னா, அதை நோக்கி நீங்கள் நகர்வதற்காக, அதை சுதந்திரிக்கும்படிக்கு அதை இலக்காக வைத்துக்கொண்டு பின்தொடர்வதற்காகத்தான் கர்த்தர் உங்களுக்கு என்ன தரப்போகிறேன்னு சொன்னாரோ அதை முன்பாகவே சொல்லிவிடுகிறார், நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளும்படிக்காக. அதை நம்ம வந்து முதல்ல புரிந்து கொள்ளணும். அப்ப இந்த வாக்குத்தத்தங்களுக்காக ஜெபிக்கிறவங்க, ஒரு எழுப்புதல் என்பது ஒரு வாக்குத்தத்தம், தேசத்துக்கு சுபிட்சத்தை தருவேன் என்பது ஒரு வாக்குத்தத்தம். இதுக்காக கூடி ஜெபிக்கத்தான் நம்ம இவ்வளோ பேர் கூடி வந்திருக்கிறோம். தனி நபர் வாக்குத்தத்தத்துக்கு ஜெபம் பண்றதுக்கு நீங்க தனியா ஜெபம் பண்ணிக்கிற வேண்டியதுதான். கூட்டத்தில் வைத்துக்கொண்டு உங்களை ஒவ்வொருடைய வாக்குத்தத்தத்துக்கு நம்ம ஜெபிக்கிறது இல்லை. நம்ம தேசத்துக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் என்ன, அதுக்காக நம்ம ஜெபம் பண்றோம். வாக்குத்தத்தங்களுக்கு ஜெபம் பண்ணுகிறவர்கள், தேசத்துக்கு கொடுத்த வாக்குத்தத்தமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தமா இருந்தாலும் சரி, வாக்குத்தத்தத்திற்காக ஜெபம் பண்றவன் எப்படி முதல்ல இருக்கணும்னா, அவர்கள் தேவனால் சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தின் அடிப்படையிலே தங்கள் எண்ணங்களையும் வழிகளையும் மாற்றிக்கொண்டவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவர் என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தாரோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்க வழி வந்து வித்தியாசமா இருக்கும், வேறையா இருக்கும். கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்து விட்டார். அந்த வாக்குத்தத்தத்தை மையமாக வைத்து உங்கள் வழிகளையும் எண்ணங்களையும் நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். உங்களுக்கு பல விதமான ஆவல்கள் இருக்கும். ஒருவேளை ஒரு ஊழியக்காரர் இருக்கிறார்னு வச்சுங்களேன், கர்த்தர் சொல்லுகிறார், நான் எழுப்புதலை தேசத்துல தரப்போறேன், அதான் இந்தியாவுக்கு நான் கொடுக்கிற ஒரு பிரதானமான வாக்குத்தத்தம் சொல்லிட்டா, நீங்க ஊழியத்துல என்னென்னமோ செய்யலாம்னு சொல்லி நினைச்சிருப்பீங்க. பல விஷயம், நூறு கோடி ரூபாயில கட்டடம் கட்டணும்னு வச்சிருப்பீங்க, அல்லது நம்ம பெரிய நிலங்கள் வாங்கி போடணும் சபைக்கு அப்படின்னு வச்சிருப்பீங்க. ஏன்னா சபையில நூற்றம்பது பேர் இருக்கிறாங்க, நாங்கள் கிட்டத்தட்ட நூற்றம்பது கோடிக்கு கட்டடம் கட்டுவேன்னு நீங்க பிளான் வச்சிருப்பீங்க. ஆனா கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் தேசத்துல ஒரு பெரிய எழுப்புதலை கொண்டு வருகிறேன்னு சொன்னா, உங்க ஆசை, நீங்கள் வச்சிருந்த பிளானு எல்லாவற்றையும் மாற்றி இந்த வாக்குத்தத்தத்திற்கு ஏற்றபடி உங்கள் வழியை மாற்றிக்கொண்டவர்களாக இருக்கணும். அவன் ஜெபம் பண்ணும்போதுதான் கர்த்தர் அதை கேட்பார். ஆபிரகாமுடைய மனசுல பல எண்ணங்கள் இருந்தது. குடும்பத்தை பெருசாக்கிறணும், அல்லது வந்து ஆடுகள் வாங்கணும், மாடு வாங்கணும். ஆபிரகாமுக்கு அந்த ஆசையில இருந்ததுனால தானே அவ்வளவு சொத்து சேர்த்திருந்தாரு. இதெல்லாம் இருந்தது. தன் தகப்பனோடு இருக்கணும், கூட்டு குடும்பமாக இருக்கணும். அவங்கெல்லாம் பாருங்க, கூட்டு குடும்பமாக தான் இருந்தாங்க. அவர், அவருடைய அண்ணன், அண்ணன் பையன், அவங்க அப்பா, மனைவி, வேலைக்காரர்கள், பிள்ளைகள், ஒரு பெரிய கேங்கு, ஒரு பெரிய மந்த மாதிரி இருந்தாங்க. கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு நான் ஒரு வாக்குத்தத்தத்தை தருகிறேன், அந்த வாக்குத்தத்தத்தை நீ சுதந்திரிக்கும்படி உன் தகப்பன் வீட்டையும் உன் உன்னுடைய தேசத்தையும் விட்டு உன் வழியை மாற்றிக்கொண்டு நான் காட்டுற வழிக்கு போ. உன் மனசுல ஆயிரம் பிளான் வச்சிருப்ப நீ, நான் கொடுக்கிற வாக்குத்தத்தத்திற்கு ஏற்றபடி உன் வழியை மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி மாற்றிக்கொண்டவன் ஜெபம் பண்ணா தான் அந்த வாக்குத்தத்தம் அவனுக்கு கிடைக்கும். இல்லாண்டவரே, நான் எங்க அப்பாவோட தான் இருப்பேன், அம்மாவோட தான் இருப்பேன், தேசத்துல தான் இருப்பேன், நீர் ஆசீர்வதிச்சிரும் எப்படியாவதுன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட பேசினா பேச மாட்டார். ஏன்னா கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்பினது ஆபிரகாமைத்தான், அவருடைய தகப்பன் தாயே அல்ல. அவருடைய தகப்பன் இருந்தாரே தேராகு, அவர் விக்கிரக ஆராதனைக்காரர். அவருடைய சரித்திரத்தை நீங்க வேற புஸ்தகங்களை படிச்சு பார்த்தீங்கன்னா விக்கிரகங்களை செய்வதை தொழிலாக வைத்திருந்தார்கள் அவங்க. அதான் அவங்க வேலை. ஆண்டவர் பார்த்தார், இவர் ஒருவர் மாத்திரம்தான் தேவனை தேடினார், உண்மையான கடவுள் யாருன்னு தேடினார். ஆபிரகாமுடைய பழைய கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். பைபிள்ல இல்லை, ஆனா பைபிள் சார்ந்த இஸ்ரேலில் இருக்கிற வேறு சில நூல்களில் இருக்கிறது. இவருடைய தகப்பனாருக்கு என்ன வேலைன்னு கேட்டீங்கன்னா, பெரிய பெரிய விக்கிரங்களை செஞ்சு கோயிலுக்கு சிலை செஞ்சு கொடுக்கறது. அவர் மனசு என்ன தோணுதோ அது மாதிரி மரத்துல கல்லுல சிலை செஞ்சு கொடுக்கறது, இதுதான் ஒரு வேலை. எல்லாரும் வந்து வாங்கிட்டு போவாங்க. அவர் கைக்கு என்ன வருதோ அது மாதிரி செதுக்குவார். கொண்டாந்து ஏதோ வந்து வந்துட்டு அதுக்கு ஒரு பேரை கொடுத்தா ஆமாம் கொண்டு வரணும்னு சொன்னோன்னே எல்லாரும் தண்ணி தெளித்து பூஜையெல்லாம் பண்ணி கொண்டு போயிடுவாங்க. கொண்டு போய் அந்தந்த ஊரில் வச்சுருப்பாங்க. எதற்கு ஒரு பெரிய சிற்பக்கூடம் வைத்திருந்தார், ஒரு பெரிய சிற்பக்கூடம்.
ஆபிரகாமுக்கு என்னன்னா அது யார் உண்மையான கடவுள் அப்படின்னு தெரியல. அப்படின்னு பார்த்து கொண்டே இருந்தார். ஒரு நாள் அப்பாட்ட கேட்டார், அப்பா இதுல எதுப்பா பெரிய கடவுள் அப்படின்னு கேட்டார். அவர் சொன்னார், எல்லாமே பெரிய கடவுள் தாண்டான்னு சொன்னார். அடுத்த நாள் இவர் என்ன செய்தார், ராத்திரி வந்து ஒவ்வொரு சிலைட்டு நின்று பேசினார். ஒன்றும் பேசலை. இவர் என்ன செய்தார், இருந்த சிலைகளெல்லாம் அடித்து நொறுக்கி விட்டார். தலை வேற கை வேறையா போச்சு. காலையில வந்து உள்ளே சிற்ப கூடத்துல வந்து பார்க்குறாங்க, கை காலெல்லாம் அப்படியே வந்து தனித்தனியாக கிடந்து சிலையெல்லாம் உடஞ்சு கிடக்கு. அவங்க அப்பா எவ்வளவு காசுக்கு வித்துருக்கலாம், யாரா பண்ணது இதுன்னு கேட்டார். அப்புறம் சொன்னார், இல்லைப்பா நேற்று ராத்திரி நீ பெரியவனா நான் பெரியவனான்னு ஒரு சண்டை வந்தது. அதுல வந்து இந்த சிலைகள் ஒன்றோடு ஒன்று அடித்து கொண்டது. நான் தான் பெரியவன் சொல்லிச்சு ஒன்று, பாகால் நான் தான் பெரியவன்னுச்சு, அஸ்தரோத் இல்லடா நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு அது சொன்னது. ரெண்டு எல்லாத்துக்கும் சண்டை வந்து ஒன்று ஒன்று அடிச்சு தலை போய் விழுது, கை போய் விழுது, உடஞ்சிருச்சுப்பான்னு. அப்பா கோவம் வந்துருச்சு, ஏண்டா யார்கிட்ட வந்து காதுல பூ சுத்துற, சிலை பேசுமான்னு கேட்டார். அப்ப பேசாத சிலை ஏன் செய்யறேன்னு கேட்டார். யார் பெரியவன் என்றே ஒரு முடிவுக்கு வர முடியாது, பேச முடியல, உணர்ச்சி இல்லாததை ஏன் செய்யறேன்னு கேட்டார். உடனே அவருக்கு அதுக்கு பதில் சொல்ல முடியல. நம்ம பொழப்புடா, வேற என்ன செய்வது? நிறைய பேருக்கு இன்னைக்கு கடவுள் என்பது பிழைப்பு. அதை விட்டு அவர்களுக்கு வாழ முடியாது, வாழ தெரியாது. அதனால அவங்க மனசு தோணுபடியெல்லாம் கடவுளை செஞ்சு வித்துக்கிட்டு இருக்கிறாங்க இன்றைக்கும். அப்ப இதெல்லாம் நம்ம வச்சு பார்க்கும்போது அவருக்கு உடனே அவருடைய மனசுல அடுத்து எது பெரிய கடவுள் என்று பார்த்தார். தினம் உட்கார்ந்து அவர் என்ன செய்வார், வானத்துல சூரியனை பார்த்தார். சூரியன் தான் பெருசு. சூரியன் வந்த உடனே சந்திரன் காணாம போயிருது, நட்சத்திரம் காணாம போயிருது. அப்ப இதுதான் பெருசு நினைச்சா. சாயந்தரம் ஆச்சு, சூரியன் மறைந்து விட்டது, சந்திரன் வந்து விட்டது. அப்ப சந்திரன் தான் பெருசு என்று அதை நினைத்தார். அதுவும் போன உடனே பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்கள் இன்னும் எங்கோ வானம் முழுசும் நிறைஞ்சிருந்தது. அவைகளை அப்படியே எண்ணிக்கொண்டே இருப்பது அவருடைய வேலை. அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தார். அப்ப ஆண் இதெல்லாம் பார்த்து உண்மையான கடவுளை தேட வேண்டும் என்கிற உணர்வு அவருக்குள்ளே இருந்தது. கர்த்தர் பக்தி உள்ளவனை தனக்கென்று தெரிந்து கொண்டார். ஆபிரகாம தெரிஞ்சிட்டு அதனால ஆண்டவர் கர்த்தர் முதல்ல ஒரு மனிதனை ஆசீர்வதிக்க விரும்பினார். அவன் மூலம் ஒரு சந்ததி ஆசீர்வதிக்க விரும்பினார். அவருடைய தகப்பனை அல்ல, அவருடைய சகோதரனை அல்ல, அவருடைய குடும்பத்துல மற்ற யாரையும் இல்லை, ஆபிரகாமையும் அவனுடைய குடும்பத்தையும். இப்ப அவரை ஆசீர்வதிக்கணும். கர்த்தர் சொல்றார், நான் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புறேன், நீ தேடின உண்மையான கடவுள் நான் தான். நான் உன்னை ஆசீர்வதிச்சு நீ உன் குடும்பத்தோட உன் தகப்பனோட இருந்தா உன் நிமித்தம் நான் அவனையும் ஆசீர்வதிக்க வேண்டி வரும். அதனால நீ என்ன செய்யணும், உன் தகப்பனையும் தாயையும் விட்டு நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு போ, அங்கே நான் உன்னை ஆசீர்வதித்து பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். அப்ப கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்த உடனே அந்த வாக்குத்தத்தத்திற்கு ஏற்றபடி ஆபிரகாம் தம்முடைய வாழ்க்கையில ஆல்டரேஷன்ஸ் நிறைய பண்ண வேண்டியிருந்தது. தகப்பனை விட வேண்டியிருந்தது, தாயை விட வேண்டியிருந்தது, தேசத்தை விட வேண்டியிருந்தது, சகோதரனை விட வேண்டியிருந்தது.
அதான் அவர்கள் கடந்து வரும்போது இந்த இடத்துல லோத்து, அவருடைய அண்ணன் மகன், அவர் பேர் ஆரோன் அல்ல ஆரான், ஆரானுடைய மகன் பேர் லோத்து. லோத்து அண்ணன் மகன். இவர் இந்த சிலை இருந்த இடத்துக்கு தீ வைத்த போது அவருடைய சகோதரன் ஆரான் மரித்து போனான் அதுல. அதனால இந்த பையனை மாத்திரம் கூடயே கூட்டிட்டு அவங்க ரெண்டு பேரும் போனாங்க. ஆனா கர்த்தர் அவனை கூட ஆசீர்வதிக்க விரும்பல. வழியில அவனும் பிரிந்து விட்டான், அவனை பிரித்து விட்டார். கர்த்தர் ஆபிரகாமை துண்டா தனியா கொண்டு போனார். அப்ப கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தத்துக்கு நீங்க ஜெபம் பண்ணணும்னா உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்யல ஆல்ட்ரேஷனுக்கு நீங்கள் ஒப்பு கொடுத்தவர்களாக இருக்கணும். நான் இருக்கிற மாதிரியே இருப்பேன், வருவேன், ஜெபம் பண்ணுவேன், கர்த்தர் கேட்கணும், ஆசீர்வதிக்கணும், கையில் அட்டை கொடுக்கணும், சீட்டு கொடுக்கணும், வசனம் கொடுக்கணும், வார்த்தை கொடுக்கணும்னா கொடுக்க மாட்டார், போங்க, அவ்வளவுதான். உங்க வாழ்க்கையில மாற்றம் வரணும், ஊழியத்துல மாற்றம் வரணும், உங்கள் எண்ணத்தில் எதிர்பார்ப்பில் அந்த வாக்குத்தத்தத்திற்கு ஏற்ற மாற்றம் வரணும். அது உள்ளவன் ஜெபம் பண்ணாதான் அந்த வாக்குத்தத்தம் அவனுக்கு சுதந்திரமாகும். சும்மா வந்தவன் என்ற ஒரு போறவெல்லாம் ஜெபம் பண்ணா அதை எப்படி கொடுப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம். ரெண்டாவது காரியம் பாருங்க, வாக்குத்தத்தத்திற்காக ஜெபிக்கிறவர்கள் அந்த வாக்குத்தத்தங்களை தினம் கவனிக்கிறவர்களாக இருக்கணும். அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுகிற வரைக்கும் அதை கவனித்து கொண்டே இருக்கணும். அது என்ன நடக்குது, கர்த்தர் சொன்னாரே ஒரு எழுப்புதல் வரும்னு, அதற்கான காரியங்கள் எங்கெங்கெல்லாம் நடக்குது நுணுக்கமா பார்த்தா தான் தெரியும், மேலோட்டமா பார்த்தாலும் ஒண்ணுமே தெரியாது. அவைகளை கவனிக்கணும், அந்த வாக்குத்தத்தத்தை கவனிக்கணும். அதை கவனிக்க கவனிக்க கர்த்தர் அதிலிருந்து நிறைய காரியங்களை நமக்கு கற்பித்து கொடுப்பார். எது வரைக்கும் கவனிக்கணும்னா அந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் உங்கள் கைகளில் கொடுக்கிற வரைக்கும் நீங்கள் அதை நுணுக்கமா கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். அதை பற்றியே பேசணும், அதுக்காக ஜெபிக்கணும், மற்றவர்களுக்கு சொல்லணும், அதையே நினைச்சுக்கிட்டு இருக்கணும். கர்த்தர் இந்த எழுப்புதல் என்று சொன்ன உடனே நீங்க மோனன்னு பாருங்களேன், அவங்க மூச்சு பேச்சு எல்லாமே எழுப்புதல் தான் நினைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த எழுப்புதல் வர்ற வரைக்கும் அந்த வாக்குத்தத்தத்தை கவனித்து கொண்டே இருக்கணும். அப்ப கவனித்து கொண்டிருக்கும் போதுதான் கர்த்தர் அந்த வாக்குத்தத்தங்களுக்கு ஏற்ற காரியத்தை நம்மிடத்தில் பேசி அந்த வாக்குத்தத்தத்திற்காக நீங்கள் செய்கிற ஜெபத்தை கர்த்தர் ஏற்றுக்கொள்வார். வேதத்தில் போட்டிருக்கு, ரெண்டு பேதுருவின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். அதுல என்ன போட்டிருக்காருன்னா, அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனமும் நமக்கு உண்டு. கர்த்தர் பேசினது, கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தம் என்பது ஒரு தீர்க்க தரிசனம் தான். தெரியுமா உங்களுக்கு? தீர்க்க தரிசனத்துல ஒரு டைப்பு, நான் உனக்கு இதை தருவேன், உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். இதை நீங்கள் வாக்குத்தத்தமாக எடுக்கலாம். கர்த்தர் அந்த வாக்குத்தத்தை முன்னால சொன்னதுனால தீர்க்க தரிசனமாகவும் எடுக்கலாம். தீர்க்க தரிசனம், அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனமும் நமக்கு உண்டு. கர்த்தர் இந்த எழுப்புதலை உங்களுக்கு எப்படி சொன்னாரு? தீர்க்க தரிசனமா தானே சொன்னாரு. அப்ப தீர்க்க தரிசனம், அந்த தீர்க்க தரிசனத்திலே வாக்குத்தத்த தீர்க்க தரிசனம் அது.
ஒரு வாக்குத்தத்தத்தை கர்த்தர் தீர்க்க தரிசனமாக உரைப்பது நமக்கு. அதுல ஒரு சொல்லுங்க, அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனமும் நமக்கு உண்டு. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களிலே தோன்றும் அளவும், கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் இதோ வந்துவிட்டது என்று உங்க இருதயத்துக்கு தெரிகிற வரைக்கும், பொழுது விடிகிற வரைக்கும் இருளுள்ள ஸ்தலத்திலே பிரகாசிக்கிற விளக்கை போன்ற அந்த வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும். அது நடக்கிற வரைக்கும் நீங்க அதை கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி அந்த வாக்குத்தத்தங்களை கர்த்தர் நடத்துவேன் என்று சொன்ன வாக்குத்தத்தங்களை கவனிச்சு பார்த்து பேசி அதற்கு ஏற்ற மாதிரி கிரியை செய்கிறவர்கள் இருக்காங்க பாருங்க. அவங்க ஜெபம் பண்ணும்போதுதான் அந்த ஜெபத்திற்கு பதிலும் பலனும் இருக்கும். ஏதாவது ஒரு நாள் வருவது, மற்ற நாள்லாம் கண்டதை பற்றி பேசி கொண்டிருப்பது. இன்னைக்கு என்ன ஃபாஸ்டிங் ப்ரேயர் ஆயாம, சரி வாங்களேன் போயிட்டு வருவோம், இன்னைக்கு லீவு, பொங்கல், வீட்டில் போர் அடிக்குது, வாங்களேன் போயிட்டு வருவோம், எங்கே போயிட்டு வாங்க வந்து ஜெபம் பண்ணிட்டு போவோம். அது இல்லை, உங்க பேச்சு மூச்சு நினைவு எல்லாம் கர்த்தர் சொன்ன அந்த வார்த்தையின் மேலே இருக்கிறவன் அவங்க பண்ற ஜெபம் இருக்கு பாருங்க, அதுதான் அந்த வாக்குத்தத்தங்களை அவர்களுக்கு சுதந்திரிக்க பண்ணும். போற போக்குல வர்ற இடத்துல கொஞ்ச நேரம் நின்னுட்டு முழங்கால் போட்டு ஜெபிக்கணுமோ, காலெல்லாம் வலிக்குமோ அப்படின்னு நினைக்கிறவன் இருக்காங்க பாருங்க, அவர்களுடைய ஜெபம் அல்ல. இதையே கவனிச்சு இதையே யோசித்து கர்த்தர் சொன்னாரே அது நடக்கும் நடக்கும் என்று பேசி அதையே பற்றி நினைச்சுக்கிட்டு இருக்கவனுடைய இருதயத்துல தான் அந்த வாக்குத்தத்தம் என்கிற விடிவெள்ளி நட்சத்திரம் உண்டாகும். அப்படிப்பட்ட ஆவல் உள்ளவன் பண்ற ஜெபத்தை தான் கர்த்தர் கவனித்து கேட்பார். ஏதோ சொல்லிட்டாங்களே நம்ம சேர்ந்து ஆமா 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 ஆமான்னு கத்துவோன்னு சொன்னா வராது. அப்ப இதற்கு ஜெபம் பண்ணுகிறவன் ஒன்று வாக்குத்தத்தத்துக்கு ஏற்றபடி தன் வழிகளை மாற்றிக்கொண்டவனாக இருக்கணும். அந்த வாக்குத்தத்தங்களுக்கு ஏற்றபடி தன் சிந்தனையை எண்ணத்தை மாற்றிக்கொண்டவனாக இருக்கணும். அவன் அந்த வாக்குத்தத்தத்தை எப்பொழுதும் பேசுகிறவனாக, கவனிக்கிறவனாக, அதன்படி கிரியை செய்கிறவனாக இருக்கணும். அப்படி செய்யறவன் தான் வந்து அந்த வாக்குத்தத்தத்துக்கு ஜெபிக்கணும் கரெக்டா. அப்பதான் அந்த வாக்குத்தத்தம் கேட்கும்.